Hello Madurai friends, welcome to N R G Recruiter. இப்போ என்ஆர்ஜி ரெக்ரூட்டரில் அடுத்த புதுசாக அஞ்சு ஓப்பனிங் வந்திருக்காங்க. அது ஆண்களுக்காக இருந்தாலும் சரி, பெண்களுக்காக இருந்தாலும் சரி, அந்த ஓப்பனிங் பற்றி நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிறதுக்குள்ளாடி நம்ம என்ஆர்ஜி ரெக்ரூட்டரை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் ஓப்பனிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்கௌண்டன்ட் ஓப்பனிங் தாங்க போயிட்டுருக்கு. மெயில் தான் இந்த ஓப்பனிங் போயிட்டுருக்கு. டேலி கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணுங்க. டைமிங் பார்த்தீங்கன்னா nine thirty to seven ஓ கிளாக்குங்க. எக்ஸ்பீரியன்ஸுமே ஒரு ஒன் இயர்ஸ் இருக்கிற மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. சேலரி ஒரு தேர்ட்டின்லேருந்து ஃபிஃப்டீன் வரை கொடுத்துருப்பாங்க. லொக்கேஷன் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரையில் உள்ள தனக்கன்குளம் தாங்க இந்த ஓப்பனிங் போயிட்டுருக்கு. அடுத்த ஓப்பனிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிஆர்இன்ற மாதிரி கேட்டிருக்காங்க. கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் எக்ஸிக்யூட்டிவ்ங்க. இதுவுமே மெயில் தான் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. எந்த டிகிரி படிச்சிருந்தாலும் ஓகேங்க. டைமிங் நைன் தேர்ட்டிலேருந்து செவன் தேர்ட்டி வரை சொல்லியிருக்காங்க. சேலரியுமே உங்களுக்கு டென்லேருந்து ஃபிஃப்டீன் வரை கொடுத்துருவாங்க. பொதுவாக age limit thirty below thirty eight five அந்த மாதிரி தாங்க பார்ப்பாங்க. ஃப்ரெஷர் எக்ஸ்பீ எக்ஸ்பீரியன்ஸ் யார் வேலை தேடுறீங்கன்னா கூட நீங்கள் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாங்க. அடுத்த ஓப்பனிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெலிகாலிங் எக்ஸிக்யூட்டிவ் தாங்க கேட்டிருக்காங்க. ஃபீமேல் தான் மோஸ்ட்லி ப்ரிஃபர் பண்ணுவாங்க. எந்த டிகிரி படிச்சிருந்தாலும் ஓகேங்க. நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். டைமிங் வந்துட்டு உங்களுக்கு டென் டு எயிட் அந்த மாதிரி இருக்குங்க. சேலரியுமே உங்களுக்கு டென் கொடுத்துருவாங்க. நம்ம மதுரையில் உள்ள டவுன் ஹால் ரோடில் தாங்க அந்த ஓப்பனிங் போயிட்டுருக்கு. அடுத்த ஓப்பனிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே ஃபீமேலுக்கான டெலிகாலிங் எக்ஸிக்யூட்டிவ் தாங்க போயிட்டுருக்கு. இதுக்கு மினிமம் ஒரு ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. ஃபீமேல் தான் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. எந்த டிகிரி படிச்சிருந்தாலும் ஓகேங்க. டைமிங் உங்களுக்கு நைன் ஃபிஃப்டீன்லேருந்து சிக்ஸ் தேர்ட்டி வரை சொல்லியிருக்காங்க. சேலரியுமே உங்களுக்கு டுவெல் டு ஃபிஃப்டீன் வரை கொடுத்துருவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் டெலிகாலிங் யாரோட வேலை தேடுறீங்க அப்படின்னா இந்த ஜாபுக்கு எலிஜிபிள் தாங்க. லொக்கேஷன் நம்ம மதுரையில் பைபாஸ் ரோடு தாங்க. அடுத்த ஓப்பனிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபீமேலுக்கான அக்கௌண்டன்ட் ஓப்பனிங் தாங்க போயிட்டுருக்கு. முக்கியமாக ஃபீமேல் தான் கேட்டிருக்காங்க. எந்த டிகிரி படிச்சிருந்தாலும் ஓகே. உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸுமே ஒரு ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸ்கில்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு Tally, purchase bill, sales report, bank statements இதெல்லாம் ஹேண்டில் பண்ண தெரிஞ்சிருக்கணுங்க. டைமிங்குமே உங்களுக்கு டென் டு செவன் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்தடுத்த ஓப்பனிங்கில் நம்ம தெரிஞ்சுக்க நம்ம என்ஆர்ஜி ரெக்ரூட்டரை காண்டாக்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி மக்களே.